Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் தமிழில் பகுதி ஈல வந்து இருக்கக்கூடிய கலைகள் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய Previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்ட் 2. ஸோ பார்ட் வீடியோ 1 வந்து பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ பார்ட் 2வில் என்னென்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எழுத்து என்பதன் பொருள் யாது அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியம். ஸோ அதாவது தொடக்க காலத்தில் எழுத்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒளியையோ அல்லது வடிவத்தையோ குறிக்காமல் அதோட பொருளோட ஓவிய வடிவத்தை வந்து குறிச்சிருக்கும். ஸோ அதனால் எழுத்து என்பது பொருள் யாது? ஓவியமாகும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓவியம். அண்ட் then சொல், பதம், மொழி. சொல்லோட வேறு பெயர்கள் என்னன்னு சொல்லலாம், பதம், கிளவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே என்ன அர்த்தம்? சொல் அப்படின்ற பொருள்படும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓவியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நுண்கலை வடிவங்கள் நிறைய இருக்குது. எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியம், இசை, சிற்பக்கலை, நடனம், அப்புறம் வந்து நாடகம், கட்டிடக்கலை, ஒளிப்படக்கலை, பதிப்புக்கலை, நிகழ்கலை. ஸோ இதெல்லாமே என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நுண்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நுண்கலை அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நுண்கலை அல்லாதது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி அறிவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின அப்படின்னு பார்த்தோன்னா ஓவியத்திலிருந்து தோன்றிருக்கும். ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, மொழி குறியீடுகள் ஓவியத்திலிருந்து தோன்றின. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்பட்டன? ஸோ கோட்டோவியங்கள் அப்படின்றது மூன்று கோடும் வரையப்படும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி அதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். கோட்டோவியங்கள் என்பது மூன்று கோடும் வரையப்படுவது அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அந்த மூன்று கோடுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா நேர்கோடு, வளைகோடு, கோணக்கோடு. ஸோ இந்த மூன்றும் சேர்ந்து தான் என்னது? கோட்டோவியங்கள். ஸோ இந்த மூன்று வகையான கோடுகளை வச்சு தான் கோட்டோவியங்கள் அப்படின்றது வரையப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சங்க காலத்தில் ஓவியத்தை என்னன்னு சொல்லியிருக்காங்க, கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண்ணெழுத்து. அண்ட் then இதில் வட்டெழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டெழுத்துனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வளைந்த கோடுகளால் ஆகிய எழுத்து. ஸோ வளைந்த கோடுகளால் ஆன பழைய தமிழ் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வட்டெழுத்து. ஸோ ஓவிய எழுத்துலேருந்து என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒளி எழுத்து நிலை அப்படின்றது உருவாயிருக்கும். ஸோ என்ன உருவாயிருக்கும்? ஓவிய எழுத்திலிருந்து ஒளி எழுத்து நிலை உருவாயிருக்கும். அதாவது ஒவ்வொரு வடிவத்திற்கும் உரிய ஒரு முழுமையான ஒலிப்பு முறையை தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஒளி எழுத்து நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண்ணெழுத்து.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? பேச்சுக்கலை. ஸோ பேச்சுக்கலையில் சிறந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை எது அப்படின்னு பார்த்தோன்னா பேச்சுக்கலை ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை மொழியுடன் பொருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டார மொழி, வட்டார மொழினா என்ன? ஒரு வட்டாரத்துக்குள்ளே பேசக்கூடிய ஒரு மொழியை தான் என்னன்னு சொல்லுவாங்க, வட்டார மொழி. ஸோ ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் அந்த மொழி அப்படின்றது வேறுபடும். ஸோ இங்கே வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, இருக்குது அப்படின்றது வட்டார மொழி, இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்கின்றது அப்படின்னு சில பிளேஸில் வந்து கூடுவாங்க, அப்படி இல்லைன்னா கீது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி அந்த வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுறது தான் என்னன்னு சொல்கிறாங்க, வட்டார மொழி. அண்ட் then கிளைமொழி. ஸோ கிளைமொழி அப்படின்றது கன்னடம், தெலுங்கு, மலையாளம். ஸோ அதெல்லாம் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளைமொழிகளாகும். எழுத்து மொழி, எழுத்து மொழினா என்னது? நாளேடுகள். ஸோ நாளேடுகளில் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அதுதான் எழுத்து மொழி. பேச்சு மொழி என்பது உணர்ச்சி மொழி. ஸோ பேச்சு மொழியின் மூலமாக தான் உணர்ச்சி அப்படின்றது அதிக அளவில் எக்ஸ்பிரஸ் பண்ணப்படும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D 4312. Next question, ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஸோ இது வந்து ரிப்பீட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், மேட்சிட்டில் கூட கேட்பாங்க. ஸோ ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எடிசன். ஸோ இவர் வந்து படச்சுருள் அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C Edison. Next question, கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி அவர்கள். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கருத்து படம் வந்து அமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. Edward Muybridge. So Edward Muybridge அப்படின்றது ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம் கண்டுபிடிச்சிருப்பாரு. எடிசன், எடிசன்னா என்ன? ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மேன் அப்படின்றது படச்சுருள். பிரான்சிஸ் சென்கின்சு இயக்கப்படம். ஸோ இதில் ஈஸ்ட்மேன் படச்சுருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ படச்சுருள் அப்படின்றது எந்த பொருளால் ஆனது? ஸோ இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது தான் என்னன்னு சொல்லுவோம், படச்சுருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then படம் எடுக்க பயன்படும் சுருள் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. படம் எடுக்க பயன்படும் சுருள் எதிர் சுருள் எனப்படும். எதற்கு? படம் எடுக்க பயன்படும் சுருள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B 3142.
நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு. ஸோ முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு எது அப்படின்னு பார்த்தோன்னா குதிரை ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களை அடிப்படையாக அமைந்தன. ஸோ யாருடைய கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்சிஸ் சென்கின்சு. ஸோ இவருடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, புதிய பட வீழ்த்திகள் அப்படின்றது கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இவர் வந்து 1894 ரிச்மண்ட் அப்படின்ற பிளேஸில் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா இயக்க படத்தை பலரும் பார்க்கும் வகையில் அமைத்த ஒரு நபர் தான் யார், Francis Jenkins. So year note பண்ணிக்கோங்க, 1894 ரிச்மண்ட் அப்படின்ற பிளேஸில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் அமைத்தவர் யார், பிரான்சிஸ் சென்கின்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடித்த ஆண்டு. ஸோ ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடித்த ஆண்டு எது அப்படின்னு பார்த்தோன்னா 1830. ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1830 ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையாக இல்லாததை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்ச்சி. ஸோ உலகத்தில் வெவ்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நம்ம என்னன்னு சொல்லலாம், செய்தி படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு, ஒரு நிகழ்வை மட்டும் விளக்குவது. ஒரே ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை விளக்குவது என்னன்னு சொல்லுவோம், விளக்கப்படம் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then கல்வி கற்பதற்கென உருவானது எது அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி படம். ஸோ இந்த மூணும் கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சி தான் தப்பாக இருக்குது. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, கருத்து கணிப்பு செய்யப்படுவது கருத்து படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக கருத்து படம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு மைய கருத்தை என்ன பண்ணுவாங்க, எடுத்துரைக்கும் வகையில் அமைக்கப்படுவது. ஸோ ஏதாவது ஒரு மைய கருத்தை எடுத்துரைக்கும் வகையில் எளிமையான படங்களை கொண்டதாக இருக்கக்கூடியதான் எதுன்னு சொல்லுவோம், கருத்து படம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து கருத்து கணிப்பு செய்யப்படுவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C. Next question, உலகில் நடக்கும் நிகழ்ச்சிகளை படமாக்குவது. ஸோ உலகில் நடக்கும் நிகழ்ச்சிகளை என்ன இப்போ தான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம், என்னது, செய்தி படம். ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொள்வது. ஸோ ஒரே ஒரு நிகழ்வை எடுத்துக்கொள்வது விளக்கப்படம். கற்பிப்பதற்கென உருவாக்கப்படும் படம் கல்வி படம். கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி அவர்கள். ஸோ அது ரொம்ப முக்கியம். கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யார், வால்ட் டிஸ்னி. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C 4321. Next question, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிட்டி லைட்ஸ் காவியப்படம், the great dictator கேலி சித்திர நடிகர், சார்லி சாப்ளின் சாதனை படம், மாடர்ன் டைம்ஸ் ஆராய்ச்சி படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே யார் ரிலேட்டடாக உள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா சார்லி சாப்ளின் அவர்களுடையது, கேலி சித்திர நடிகர் அவர். சரியா? சிட்டி லைட்ஸ் அப்படின்றது இது வந்து அவர் வந்து ஃபுல்லாமே பேசாமல் படம் வந்து நடிச்சிட்ருப்பார். அவரோட படம் அப்படின்றது அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பேசும் படங்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் இவர் வந்து பேசாமல் நடிக்கிறாரு, ஸோ இவர் வந்து தோத்துருவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வந்து வந்திருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் சிட்டி லைட்ஸ் அப்படின்ற ஒரு படம் எடுத்து அவர் வந்து வெற்றிகரமாக அதில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அந்த படம் தான் என்னது? City Lights. And then the Great Dictator. So the Great Dictator அப்படின்றது யாரை வந்து மையமாக வைத்தது அப்படின்னு பார்த்தோன்னா, ஹிட்லர் அவர்களை விமர்சித்து வெளிவந்த முதல் படம். ஸோ அவர் வந்து புகழின் உச்சாணியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவரை விமர்சித்து வெளிவந்த ஒரு படம் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா தி கிரேட் டிக்டேட்டர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருப்பார், சார்லி சாப்ளின் என்ன கருத்தை வந்து உணர்த்தியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா, மனித குலத்திற்கு தேவை போர் அல்ல, நல்லுணர்வும் அன்பும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து வலியுறுத்தியிருப்பார். ஸோ அதுதான் the Great Dictator. And then Modern Times. Modern Times அப்படின்றது ஆராய்ச்சி படம் தான். ஸோ இது வந்து அன்றைய காலகட்டத்தில் தொழில்மய கேடுகள் இருக்கும் இல்லையா? ஸோ தொழில்மய கேடுகளை விமர்சித்து வெளிவந்த ஒரு படம் தான் எது அப்படின்னு பார்த்தோம்னா மாடர்ன் டைம்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D, Modern Times. Next question, தலை சிறந்த படைப்பான பரியேறும் பெருமாள் என்ற தமிழ் திரைப்படம் பற்றிய விமர்சனம் குறித்து கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பரியேறும் பெருமாள் நம்ம பார்த்துருப்போம் இந்த படம். ஸோ இது வந்து மிகச்சிறந்த தமிழ் படமாக, தமிழ் திரைப்படமாக வந்து வெளிவந்திருந்தது. ஸோ இது குறித்து அந்த கூற்றுகளில் எது கரெக்டு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, இப்படம் சாதிய கட்டமைப்பின் கொடிய விளைவுகளை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு தான். ஜாதியை பற்றி அவங்க வந்து அந்த கொடிய விளைவுகளை வந்து சொல்லியிருக்கும். இப்படம் மிகச்சிறந்த படம் என்ற வரிசையில் ஃபிலிம்ஃபேர் விருது பெற்றது. ஸோ இதுவும் கரெக்டு தான். மிகச்சிறந்த படம், அதாவது பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்ற கேட்டகரியில் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து வாங்கியிருக்கும். அண்ட் then இதோட டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மாரி செல்வராஜ் அவர்கள். ஸோ இதை வந்து ப்ரொடியூஸ் யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நீலம் தயாரிப்பு குழு. ஸோ அவங்க தான் இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, ஏ, பி மற்றும் சி. ஸோ இந்த வீடியோவில் கலைகளில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.